Hi friends, welcome to ThulasiMani Kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஸ்வீட் ரெசிபி பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளாக இந்த ஸ்வீட்டை ரெடி பண்ணிடலாம். இப்போ ஸ்வீட் செய்கிறதுக்கு நாலு பிரெட் ஸ்லைஸ் எடுத்திருக்கேன். இதை எடுத்துகிட்டு இது மாதிரி மிக்ஸி ஜாரில் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு பவுட்ரு மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சாச்சு. இப்போ நான் எடுத்து பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இது மாதிரி பவுட்ரு மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்வீட் செய்கிறதுக்கு ஒரு பேனை அடுப்பில் வச்சுக்கலாம். அதில் ரெண்டு கப் அளவில் திக்கான பால் சேர்த்துக்கிறேன். இது காய்ச்சின பால் தான். சேர்த்துட்டு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். பால் நல்லா திக்காகி வரணும். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி இது மாதிரி கலந்து விட்டுட்டே இருக்கணும். ஓரங்களில் வந்து ஆடை படிஞ்சதுன்னா எடுத்து எடுத்து விட்டு நல்லா கலந்துகிட்டே இருந்தால் கரெக்டாக இருக்கும். இப்போ எனக்கு பத்து நிமிஷம் கழித்து இது மாதிரி திக்காக இருக்குது. நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கலாம். நல்லா க்ரீமியாக ஆகணும். இப்போ நல்லா கொதிச்சு இப்போ கோவா ஸ்டேஜுக்கு வந்திருக்கு. இப்போ அடுப்பை சிம் பண்ணிவிட்டு இப்போ பவுட்ரு பண்ணி வச்சுருக்க ப்ரெட்டை சேர்த்துக்கலாங்க. இப்போ ப்ரெட் பவுட்ரை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இந்த பாலும் ப்ரெட்டும் நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். நம்ம இந்த ஸ்வீட் வந்து ப்ரெட்டில் தான் செஞ்சுருக்கோன்ட்டு நம்ம சொல்கிற வரைக்குமே யாருக்குமே தெரியாது. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இது வந்து பால்கோவா டேஸ்ட் வரும். இப்போ கால் கப் அளவில் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். ஸ்வீட் வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். கம்மியாக வேணும்னா கால் கப்புக்கும் கம்மியாகவும் சேர்த்துக்கலாம். இப்போ சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ கலந்துட்டு ஒரு ஸ்பூன் அளவில் நெய் சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு பிஞ்ச் அளவில் ஏலக்காய் பொடியும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து எல்லாமே நல்லா கலந்து எடுத்துக்கலாம். சர்க்கரை, நெய், ஏலக்காய் பொடி எல்லாமே நல்லா கலந்து வர மாதிரி நல்லா சாஃப்டாக கலந்து எடுத்துக்கலாங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்து எடுத்துருக்கோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு ஸ்வீட் சாப்பிட்ணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா இது மாதிரி டக்குன்னு ஈஸியாக செஞ்சிடலாம். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ எல்லாமே நல்லா கலந்தாச்சு. இப்போ ஒரு பிளேட்டில் ஒரு ஸ்பூன் அளவில் நெய் சேர்த்துட்டு அதை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு இப்போ அந்த ஸ்வீட்டை தட்டில் சேர்த்து நல்லா ஈவனாக இது மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு இப்போ ஒரு ஆஃப் அன் ஹவர் அப்படியே விட்டுடலாம். நல்லா ஆறி வரட்டும். இப்போ ஆஃப் அன் ஹவர் கழித்து நான் பர்ஃபி ஸ்லைஸில் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சூப்பரான டேஸ்ட்டில் ஈஸி அண்டு சிம்பிளாக ஒரு ஸ்வீட் ரெசிபி ரெடி ஆகிடுச்சி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ThulasiMani Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.